மயிலை கைலை அப்படின்னு சொல்கிற நம்ம மயிலாப்பூரில் எப்படி மார்கழி மாதம் இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரியான ஒரு கலாச்சாரத்தை எவ்வளவு சிறப்பாக இருக்குது. இதை வேறு எங்கேயாவது நம்ம பார்க்க முடியுமா? வேறு எந்த நாட்டிலேயாவது பார்க்க முடியுமா? இதுதான் சிந்தனை. மாடவீதி பூரா இந்த மாதிரி கோலங்கள் அலங்கரித்து கொண்டிருக்குது. விடிய காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்து பண்ணிடுறாங்க. அஞ்சு மணிக்கு இல்லை, ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடியே எழுந்துடுறாங்க, நாலு மணிக்கெல்லாம்.
காலையில் பார்த்தேன், இந்த விடிய காலையில் மனுஷன் மட்டும் இல்லை, பிஸி ஆஸ் பி அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்களே, பீஸ் மாதிரி அந்த தேனீக்கள் மாதிரி நம்மெல்லாம் பிஸியாக இருக்கணும் அப்படின்னு. விடிய காலையில் மலர்களை கொண்டு வந்து வச்ச உடனே கடையில் எல்லாரும் வந்துட்டாங்க. என்னோடய கண்ணுக்கு அது தெரிஞ்சுது, அதை உங்களுக்கு பதிவிடுகிறேன். நிஜமாகவே பிஸி ஆஸ் பி தான். விடிய காலையில் வந்து பூக்களில் இருக்கிற தேனை எடுத்து தேனாக அப்புறம் நாமளே அதை சாப்பிட்டுக்கிறோம், அது ஒரு விஷயம். But what and beautiful nature அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதுக்காக கபாலீஸ்வரர் கோயில் விடிய காலையில் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு பதிவு. நமது கோயில்கள் நமது பொக்கிஷம், நமக்காக மன்னர்கள் கட்டி கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். சந்தனம் அரைக்கும் சிவனடியார்கள் இந்த இடத்துல பார்க்க முடியும். சனீஸ்வரன் பகவானுக்கு பக்கத்தில் இருக்கிற மண்டபத்தில் இந்த சிவனடியார்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. விடிய காலையில் நம்ம கோயிலை வலம் வருவது, இறைவன் சிந்தனையை வளர்ப்பது, இதுதாங்க சனாதன தர்மம். கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு. மார்கழியில் இந்த கோலம் நமது கலாச்சாரத்தில் பின்னி பிணைந்தது. எப்படி கோலம்லாம் போட்டிருக்கிறாங்க, கைவண்ணத்தை எப்படியெல்லாம் நமது மயிலாப்பூர் பெண்கள் எப்படியெல்லாம் அதை காமிச்சிருக்கிறாங்க, அவங்களுடைய கற்பனை திறன் எவ்வாறு இறைவனை வழிபடுவது, காலையில் எழுந்து பண்ணுறதே எவ்வளோ ஒரு சூப்பரான எக்ஸசைஸ். இப்போ போயிட்டு ஜிம்மில் போயிட்டு நம்ம பெண்டை நிமித்திக்கிட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கோவில் சிந்தனையாக நமது கலாச்சாரத்தை வளர்ப்போம்.